ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. பிப்ரவரி அஞ்சாம் தேதி ஈரோடில் இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்குது தேர்தல் ஆணையம். அதுக்கு வந்து என்னாச்சுன்னா, அதிமுக நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. அதாவது இவங்க நாணயமாக நடக்க மாட்டாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால தில்லுமுல்லாம் நிறையா பண்ணி அது வந்து வேண்டாத வேலையெல்லாம் பண்ணுவாங்க, அதனால் நான் நாங்கள் அதில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயம் எல்லோரும் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறமா தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி வந்து அதுவும் என்ன செஞ்சிருச்சுன்னா, நாங்கள் போட்டியிடலைன்னு சொல்லி ஒதுங்கிருச்சு. ஆனால் போன தடவை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவங்க பாமகவை அவங்களுடைய தேசிய கூட்டணியில் இருந்த பாமகவை போட்டியிட சொல்லிச்சு, அவங்களும் போட்டியிட்டாங்க. இதில் வந்து என்னன்னா, வெற்றியோ தோல்வியோ இவங்க வந்து என்ன செய்யணுன்னா போட்டியிட்டிருக்கணும், அதுதான் நல்லது. ஆனால் கண்கூடாக தெரியுது, இப்போ ஆட்டு மந்தையை போல் இவங்க அடைச்சி வச்சு தான் ஓட்டு இப்போ கொலுசு கொடுக்கறது, பைசா கொடுக்கறது, குக்கர் கொடுக்கறது, இவ்வளோ கன்றாவியும் செய்யத்தான் செய்வாங்க, நல்லாவே தெரியும். இப்போ வந்து அந்த ஈரோடு இடை இடைத்தேர்தலில் இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில சௌகரியங்கள் கிடைக்காம போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா கட்சியுமே என்ன செஞ்சுருக்குன்னா மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிடுச்சு. இதில் துணிச்சலாக நிற்கிறவர் யாருன்னா நாம் தமிழர் சீமான் தான். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறார். அது வந்து ஓரளவு பாராட்ட வேண்டிய விஷயந்தான். அவருக்கும் தெரியும் இவங்க தில்லுமுல்லு பண்ணுவாங்கங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தால் கூட ஊடகங்கள் எல்லாமே இப்போ என்ன செய்யுதுன்னா, சீமானை முன்னிறுத்தி செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு, தோக்கறேன்னு தெரிஞ்சு கூட என்ன செஞ்சுருக்கிறாருன்னா இடைத்தேர்தலில் நின்றுருக்கிறாரு. மற்ற கட்சிகளுக்கு அந்த பலன் அந்த தைரியம் இல்லை, பயந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இதில் ஜெயிச்சாச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாருங்கள், நாங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் கூட நல்ல ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் நாங்கள் தான் பெருது இப்போ அறுதி பெரும்பான்மையோடு ஜெயித்தோம், அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி புருடா விடுறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக அமைஞ்சு போகும். அதனால் இதில் பாராட்ட வேண்டியது சீமானை நம்ம பாராட்டணும். ஆனால் அவர் ஒவ்வொரு தடையும் தனித்து நிற்கிறதுங்கிறது, அவர் இப்போவே வயசு ஐம்பத்தாறு என்னவோன்னு நினைக்கிறேன். இப்படியே அஞ்சஞ்சு வருஷமாக இப்படி தனித்து நிற்கிறேன்னு சொன்னாருன்னா அவர் எழுபது வயசில் கூட அவர் எம்எல்ஏ ஆக போகிறது இல்லை. அதான் நடக்க போகுது. இதுக்கிடையில் விஜய் வேறு கட்சி ஆரம்பித்து இங்கேருந்து வந்த அர்ஜுன் ஆதவை அவர் பிடிச்சிக்கிட்டார். விஜய் கட்சிக்கு அந்த ஆள் போயிட்டு அவர் கொள்கை பரப்பு செயலாளர்னு ஏதோ ஒரு என்ன செஞ்சாங்க, ஒரு போஸ்ட் வேறு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த மாதிரி இடைத்தேர்தலில் நல்லதோ கெட்டதோ சீமான் செஞ்ச மாதிரி செஞ்சுருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் பயம். இப்போ வந்து உறுதியாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. திமுககாரங்க எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஜெயிச்சிருவாங்கங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை வச்சுக்கிட்டு இருபத்தாறில் உருட்டுவாங்க, நாங்கள் இவ்வளோ ஓட்டு. இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சிகள் தான் ஜெயிப்பாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது, போலீஸு அதிகாரம் கையில் இருக்குது, காசு பணம் எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. எல்லாருடைய அக்கௌண்ட்டும் இந்த ஆயிரரூபா மகளிருக்கு கொடுக்கறதுனால அவங்க அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் இருக்கும். அவங்க வந்து அறம் இல்லாமல் ஓட்டுக்கு இவ்வளோ ரூபான்னு கொடுத்தா கூட ஜெயிச்சிருவாங்க. இதை காரணம் காட்டி சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது பலிக்குதான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலமையில திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வராதுங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.